பானை பக்கத்துல வந்துட்டாடா. அதே அதே இந்த அவன் பேச்செல்லாம் கேட்காத.
பத்தே செகண்ட்.
ஏ தள்ளி வா, ஏய் இங்க தள்ளி வா, தள்ளி போ, தள்ளி போ, சொல்லி தராத, தள்ளி நில்லு. கரெக்டா பிளாக் பண்ணணும்டா. ஸ்டெப் வச்சு வந்துட்டியா, பக்கத்துல வந்துட்டியா, கத்தாதீங்க.
பானை உடைச்சு விட்டுலாம்.
பைக்ல வர பார்த்து வாங்க. பானை உடைக்க வீரர் பக்கத்துல வந்துட்டாரு. அதே தான், கத்தாதீங்க, சொல்லி தராதீங்க. கரெக்டா நின்றுருக்கியா, எதுவும் பேசாதீங்க. ஓங்கிட்டியா,
மிஸ்டர் அருள்
தடுக்கிறதுனால தடுக்கணும்,
அருள் பைரவன், எங்க அருள் பைரவன்.
கரெக்டா தடுக்கணும். அதேதான், நல்லா பொறுமையா பக்கத்துல வந்துட்டியா. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, அவ்வளவுதான். அவுட் அவுட் அவுட்டு, அவ்வளவுதான் அவுட்டு. எல்லையை மீறிட்டியா முரளி. எத்தனை தடவைடா ரூல்ஸா ஃபாலோ பண்றா. அடுத்தபடியாக கோகுல கண்ணன். கோகுல கண்ணன் கண்ணாடி எங்கடா? ஏ கண்ணு தெரியுது, நல்லா கண்ணா நல்லா கட்டி விடுமா. ஆ என் மாப்பிள்ள உடைய பார், கலரை பாரு, அடியை மட்டும் பாடுறப்ப சுத்துறா, நல்லா சுத்துறா. பத்து சுத்து சேர்த்து சுத்துறா. என்னங்கடா
கண்ணை கட்டி சுத்தி விடுங்க. அந்த பக்கம் போடு, கும்ப போற பக்கம்.
இதுல எதுடா குச்சி?
சுத்தி விடுங்க.
ஆ தலைக்க தலைக்க. ஆ கோகுல கண்ணன் களத்துல இறங்கிட்டாரு பாரு. இப்ப பாரு, அடியை மட்டும் பாரு. எங்க
பேர் சொல்ல யாரு பேர் சொல்ல மாட்டீங்க?
ஏ கோகுல கண்ணன் எத்தனை தடவை சொல்றது?
எப்ப சொன்னீங்க?
இப்பதே வந்தாரு. என் மாப்பிள்ள அடியை மட்டும் பாரு, ஸ்டெப் வச்சு ஸ்டெப் மட்டும் பாரு, அவ்வளவுதான். அதே பக்கத்துல இருக்கிறவங்க அதான் சொல்லுவாங்க, லெஃப்ட் ரைட் எல்லாம் சொன்னாலும் கேட்காத மாப்பிள்ள, நீ நேரம் மாப்பிள்ள. அதே தான் மாப்பிள்ள, ஒண்ணு பதில ஆடி ஆடி. அதே பானை சொன்னதே கத்தாதீங்க. அதே சூப்பரு, எல்லாம் தெரியுது மாப்பிள்ளைக்கு. அருமை அருமை மாப்பிள்ள. கத்தாதீங்க, யாரும் சொல்லி தராதீங்க, எதுவும் சொல்லாதீங்க, சத்தம் போடாதீங்க. ஆ கொஞ்ச நேரம் வண்டி நிக்கட்டு, அவ்வளோதான். நல்லா இருக்குங்க, கத்தாதீங்க.
சைடுல இருக்கவங்க யாரும் பேசாதீங்க, சைடுல பேசாதீங்க.
சைட்ல நிக்கிறீங்க, யாரும் சொல்லி தராதீங்க. கோகுல கண்ணன் கரெக்டா நிக்கிறாரு. குறி வச்சா எற விழுகும்.
யாரும் எதுவும் பேசாதீங்க, அமைதியா இருங்க.
கத்தாதீங்க கத்தாதீங்க, அடிச்ச போடு. ஜஸ்ட் மிஸ் மாப்ள. என்னடா இவ்வளவு தூரம் வந்துட்டு என்னடா மாப்ள, இங்க பாரு. ஆ அடுத்தபடியாக அது அடுத்தபடியாக
ஏய், அரே, இதுல ஒரு வண்டி போட்டோம்.
ஆ ஓடு ஓடு ஓடு. அடுத்தபடியாக கனிஷ்கா மாப்பிள்ளை முன்னாள் வீரர் பல பானைகளை உடைத்துள்ளார். ஏ வண்டி போகட்டும், வண்டி போகட்டும், ஒரு நிமிஷம் வண்டி போகட்டும், கார் போட்டு.
கார் போட்டு
ஆ இப்படி மாப்பிள்ள வண்டி எடுத்து போடு. வண்டியை வண்டியை பார்த்து பஸ்ஸு காப்பாத்திக்க, வண்டியை உடச்சிருவாங்க.
மாப்பிள்ளைக்கு
ஓகே ஓகே. ஆ ரெடியா?
மாப்பிள்ளைக்கு கட்டி விடுங்க.
கனிஷ்கா அடுத்த போட்டியாளர் கனிஷ்கா ரெடி ஆயிட்டாரு. நல்லா சுத்தி விடு, கண்ணு தெரியுது போல. மாப்பிள்ளை ஸ்டெடியா நிக்கிறியா? நல்லா சுத்து.
மாப்பிள்ளை திரும்பிக்க.
ஆ மாப்பிள்ளைக்கு ஊத்தி விடு. ஓகே
கும்பமான பக்கம் விட்டு திரும்பிக்கலாம்.
ரெடியா? ஆ எல்லாம் நேரா வாங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ
ஸ்ட்ரைட்டா இருக்கு, ஸ்ட்ரைட்டா இருக்கு, நேரா இருக்கு மாப்பிள்ள.
ஆ தர சீக்கிரம்.
நேரா பாருங்க, உங்களுக்கு நேரா பாருங்க இருக்கு, உங்களுக்கு நேரா பாருங்க.
மாப்பிள்ளை பாத்தியா போருக்கு போற மாதிரியே வரியா? சண்டை கேட்டா போற விட்டுரு, எதுவும் பேசாதீங்க, கரெக்டா இருக்கியா? மாமா கொஞ்சம் தள்ளிக்கங்க. ஆ
அப்படியே பாருங்க, அது பாருங்க, நேரா பாருங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா, கொஞ்சம் தள்ளிக்கங்க. விடியா?
மாப்பிள்ளை பயங்கரமா இருக்கப்பா.
ஆ விட்டுருங்க, எதுவும் செய்யாதீங்க. மாப்பிள்ளை கரெக்டாக போறேன், வண்டி கொஞ்ச நேரம் நிக்கட்டும், அவ்வளோதான்.
என்ன மாப்பிள்ள?
மாப்பிள்ளை என்னமோ செய்யறியா?
சூப்பர் மாப்பிள்ள.
மாப்பிள்ளை ஜூஸ் கொடுங்க. பக்கத்தில் வந்துட்டியா? எதுவும் சொல்லாதீங்க, சத்தம் போடாதீங்க. வண்டி நிக்கட்டும் போட்டும், எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, போகட்டும், யாரும் செய்ய வேணாம், அவ்வளோதான். சொல்லாதீங்க, சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, யாரும் எதுவும் சொல்ல வேணாம். அவுட்டுருங்க. மேலே எட்டுவே கூடாது, மேலே பார்த்தா அவுட்டு, மேலே பார்த்தா அவுட்டு. அப்படி பார்க்க கூடாது, அப்படி பார்க்க கூடாது, அப்படி பார்க்க கூடாது. போடு போடு. வெற்றியாளர் கனிஷ்கா. அடுத்தபடியாக பெண்களுக்கான பானை உடைத்தல் போட்டி. பெண்கள் அனைவரும் ரெடியா இருக்கவும். வருஷ வருஷம் கனிஷ்கா உடைச்சிட்டு இருக்கியா பானைய? எல்லாரும் இதே மாதிரி உடைக்கணும். இன்னும் மூணு பானை இருக்கு, மாத்தி மாத்தி உடைங்க. அடுத்தபடியாக பெண்களுக்கான பானை உடைத்தல் போட்டி.
ஆண்களுக்கான பானை உடைத்தல் போட்டி.